வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தின ஒரு ஜாதகம் அப்படிங்கிற கணக்குல பிறக்க போற குழந்தைகளுக்கு உண்டான பலன்களை போட்டுட்டு இருக்கோம். இதுல மூணு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்கக்கூடிய குழந்தையின் ஜாதக பலன்களை பார்க்கலாம். குழந்தை பிறக்கிறது சனிக்கிழமை அன்னைக்கு. அன்னைக்கு ஓடிட்டு இருக்குது பௌர்ணமி திதி. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் ஓடிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. மிதுன ராசி. ராசிக்கு சந்திராசிரமமா அமையக்கூடியது மகர ராசி சந்திராசிரமமா அமையும். நட்சத்திர நாம எழுத்துக்கள்னு பார்த்தோம்னா கு கா ச ஞ இந்த பெயர் நாமம்லாம் தாராளமா குழந்தைகளுக்கு வைக்கலாம். நீங்க பேருக்கு முதல் எழுத்தா இதை போட்டுக்கிட்டு நீங்க வச்சுக்கலாம். யோகம் பார்த்தீங்கன்னா ஐந்திர யோகமும் கரணம் பவகரணமும் ஆட்சி உச்ச நீச்ச கிரகங்கள் எதுவுமே இல்லை. பஞ்சபட்சின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆந்தை தான் உங்களுக்கு பஞ்சபட்சியா ஓடிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. குபேர புள்ளி உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசியிலையும் ஒன்னாம் பாதம். அதிர்ஷ்ட புள்ளி அனுச நட்சத்திரம் விருச்சக ராசியிலையும், துரதிர்ஷ்ட புள்ளி கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. பிறக்கும் போதே திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னு சொன்னா ராகுவோட சாரம், ராகு பதினெட்டு வருஷம் தசாபுத்தி நடத்துவாங்க. பிறப்பு நேரத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் குறையலாங்க. சரிங்களா? ராகு தசை முடிஞ்ச உடனே உள்ள குரு தசை வருவாங்க. குரு பாத்தீங்கன்னா பதினாறு வருஷம் தசாபுத்தி காலம். அதுக்கப்புறம் சனி தசை பத்தொன்பது வருஷம். இந்த மூணு தசையும் லக்னங்கள் கரெக்டா அமைஞ்சிருச்சுன்னா வாழ்க்கையை அப்பாவை நல்ல நிலைமைக்கு இழுத்துட்டு போயிடுவாங்க. சுபப்பிரசவமா பிறக்கிறாங்க, அது எந்த நேரம் என்ன லக்னம் அப்படிங்கிறது தெரியாது. இதே ஆப்ரேஷன் கீது பண்ற மாதிரி இருந்ததுன்னா இதை நீங்க பயன்படுத்திக்கங்க. இல்ல சுபப்பிரசவம் ஆனாலும் உங்களுக்கு என்னென்ன பாதகம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம விளக்கமா சொல்லியிருக்கோம். இந்த ராகு திசையில ஒருத்தவங்க பிறக்கிறாங்க, சிவனோட நட்சத்திரத்துல பிறக்கிறாங்க அப்படின்னு சொன்னாவே ராகு கேது தோஷம் இருந்ததுன்னா குடும்ப சங்கடமும் பிரச்சனையும் பிரிவுகளையும் பாதிக்கும், பிரிவுகளையும் கொடுக்கும். நம்ம அதை புரிஞ்சுக்கணும். தாய் தந்தையிடையே மனக்கசப்புகளையும் கொஞ்சம் வருத்தங்களையும் விபத்துகளையோ இல்ல ஊரு விட்டு தேசம் விட்டு போகக்கூடிய அமைப்பையோ இதெல்லாம் ஏற்படுத்தலாம். சரிங்களா? அதனால என்னென்ன லக்னங்கள் அது பாதிக்கப்படுது அப்படிங்கிறது வேணும். ஒண்ணு கடகம், ரெண்டாவது சிம்மம், மூணாவது மகரம், நாலாவது கும்பம். இந்த நாலு லக்னங்கள் ராகு தோஷனால பாதிக்கப்படும். அடுத்தது குரு தசை வருது அப்படின்னு சொன்னா ரிஷப லக்னமும் துலாம் லக்னமும் பாதிக்கப்படும். அதனால இந்த ஆறு லக்னத்துல முதல்ல எடுக்காம இருக்கிறது சிறப்பு. குழந்தைகளை ஆப்ரேஷன் பண்ணி எடுக்காம இருக்கிறது சிறப்பு. சரிங்களா? இதெல்லாம் பாதகம் கொடுக்கும். அடுத்தது சனிக்கு உண்டான பாதிப்பை கொடுக்கறது, சனி தசை ஒரு பத்தொன்பது வருஷம், அதுக்கு உண்டான பாதிப்பை கொடுக்கறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு மிதுன லக்னம், இன்னொன்னு கன்னி லக்னம். கிட்டத்தட்ட இந்த ஆறு லக்னங்களில குழந்தைகளை எடுக்காம இருக்கிறது சிறப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம வச்சுக்கலாம். சரிங்களா? மற்ற லக்னங்கள் பாதிக்கப்படலை, தாராளமா அதுல குழந்தை எடுத்துக்கலாம். ஆனா குழந்தைகளை கொஞ்சம் மரியாதையா பேசுங்க, வைங்க, அவங்களுக்கு உரிய மரியாதைகள் கொடுங்க. காரணம் என்னன்னா அது சிவனோட நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அது மரியாதையை எதிர்பார்க்கும். இல்லைன்னா நீங்க அவங்கள என்ன பிரச்சனை பண்ண பண்ண உங்களோட வாழ்க்கை தரத்தை கொஞ்சம் கீழ்மட்ட நிலைமைக்கு கொண்டு போயிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு.
இதுக்கப்புறம் நாடி முறைப்படி நம்ம இந்த ஜாதகத்துக்கு உண்டான விளக்கத்தை, கிரகத்துக்கு உண்டான சூழ்நிலைகள் நம்ம பார்த்தோம்னா, ஒரு பெண் பிள்ளை பிறக்குது அப்படின்னா நல்ல அதிபயங்கர புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. இவங்களோட பன்னெண்டு வயசு வரைக்கும் கொஞ்சம் உடல் நல்லா பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கவனமா இருங்க, சரிங்களா? கொஞ்சம் தா தந்தைக்கும் தொழிலில் கொஞ்சம் முடக்கத்தையும், தந்தை உடல்நிலையில பாதிக்கப்படக்கூடிய அமைப்பையும், கண்ணுல பிள்ளைக்கு வலதுகண் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பும் ஏற்படுங்க. புள்ள நாளைக்கு பெரிய மனுஷி ஆனாங்கன்னா கொஞ்சம் பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகளையும் கொஞ்சம் ஏற்படுத்தலாம். இளமையில திருமணம் பண்ணக்கூடாது. இருபத்தி நாலு வயசுக்கு மேலே திருமணம் பண்ணுங்க. இளமையில திருமணம் பண்ணா ஒன்று விதவை, இல்லைன்னா வாழ வெட்டிங்கிற பேர் எடுக்க வேண்டிய சூழ்நிலை. கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அம்மா அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில இருந்தாலும் லாபம். அப்பா அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில இருந்தாலும் லாபம். அப்பா ட்ரிங்க்ஸுக்கு அடிமையாயிட்டாங்கன்னா வெளியே வர முடியாது. கொஞ்சம் அதுலேயும் கவனமா இருங்க. வீட்டில் சண்டைன்னு வந்தா அம்மானால தான் வரும். கொஞ்சம் கவனமா அதுலேயும் இருக்கிறது நல்லது. அம்மாவுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். பிள்ளைக்கு இடது கண்ணும் பாதிக்கப்படும். செரிமான கோளாறு பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. கொஞ்சம் பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறதுனால எவ்வளவு சம்பாதிச்சாலும் தந்தையால மிச்சம் பண்ணி வைக்க முடியாது. சுப செலவுகள் பண்ணி வச்சுக்கோங்க. இடம் வாங்குறது, வீடு கட்டக்கூடிய யோகம், அந்த இது எல்லாத்தையுமே புள்ள பிறக்கிற நேரம் கொடுக்குது. அதனால தாராளமாக அதில் செஞ்சு நாளைக்கு பிள்ளை ஆசிரியர் ஆகக்கூடிய தன்மையோ, ஆடிட்டிங் வேலை சம்பந்தப்பட்டதோ, அக்கௌண்ட் சம்பந்தப்பட்ட வேலையோ, இதெல்லாம் லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத வச்சு. இதே ஒரு ஆண் பிள்ளை ஜாதகமா இருந்ததுன்னா நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரன், காதல்ல தோல்வியை சந்திக்கக்கூடிய அமைப்பு வந்து சேரும். வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணலாம். கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட வேலை செய்யலாங்க. அது எல்லாமே லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. கொஞ்சம் சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரனா இருப்பான். அம்மா நல்ல கோபத்துக்கு ரோசத்துக்கு சொந்தக்காரங்க. அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில உட்கார்ந்தா லாபம். இவனுக்கு செரிமான கோளாறு பிரச்சனை, கொஞ்சம் குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வந்து சேரும் அப்படிங்கிறது இருக்கு. இவனுக்கும் வலது கண் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு. இவனுக்கு நாளைக்கு தலை குழந்தை பிறந்தாலும் அதுவும் கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய அமைப்புக்கு இழுத்துட்டு போகும். இவனுக்கு ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் வந்து சேருங்க. இவனுக்கு காதல்ல வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. முதல் காதல் தோல்வி, அடுத்த காதல்ல வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. கோச்சாரத்துப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் வந்து சேருமா அப்படின்னா, குழந்தை பிறக்கிற நேரம் வைகாசி பதினெட்டாம் தேதி வரைக்கும் தந்தைக்கு இடம் வாங்கக்கூடிய யோகமும், வீடு கட்டக்கூடிய யோகம், வீடே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகமும் குழந்தை பிறக்கிற நேரம் நல்லா இருக்கு. சுப செலவுகள் தாராளமாக செஞ்சு வச்சுக்கலாம் அப்படிங்கிற காரணத்தினால தாராளமாக நீங்கள் அதுக்கு உண்டான முயற்சிகளை எடுக்கலாம். அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஆனால் கடன் சம்பந்தப்பட்டது வாங்கித்தான் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால தாராளமாக அதுக்கு முயற்சி பண்ணுங்க. அந்த கடனையும் கட்டிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். வண்டி வாகனம் எடுக்கக்கூடிய யோகமும் வந்து சேரும். அதுவும் கடனில் தான் வாங்க வேண்டிய சூழ்நிலை கொடுக்குங்க. அதுவும் தாராளமாக செய்யலாம். இல்லை அம்மா அப்பாவும் ஏதாவது எக்ஸாம் எழுதுறாங்க அரசு உத்தியோகத்துக்கு அப்படின்னா தாராளமாக அதுக்கும் முயற்சி பண்ணுங்க. அதுக்கும் வெற்றி வாய்ப்பு நல்லாவே இருக்கு அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு, மேலும் இந்த ஜாதக ரீதியாக உங்களுக்கு வேறு தகவல் தேவைப்படுதுன்னா கீழே இருக்க ஃபோன் நம்பருக்கு கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேணுங்கிற தகவல் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.